ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது செஞ்ச தொழில் என்ன? முதலாவது செய்த தொழில் ஆடு மேய்க்கிறது. ரசூலுல்லாஹ் மதீனால ஒரு தடவை ஒரு பகுதியால் போய் கண்டிக்கிறாங்க. நபித்தோழர்கள் வந்து என்ன, அதாவது அராக் மரத்திலிருந்து என்ன செய்றாங்க, பழங்கள் எல்லாம் பறிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க வந்து நல்ல கருத்த பழமா பார்த்து என்ன செய்யுங்க, பிச்சு போடுங்க. நாங்க சஹாபாக்களுக்கு ஆச்சரியம், என்ன இப்படி கருத்த பழமா பார்த்து பிச்சு போடுற ரசூலுல்லாஹ் காட்டு இதுக்கு அதாவது உதாரணமா நம்மளை கொண்டு வந்து ஒரு காட்டு வழியா விட்டம் பண்ணுவீங்களே, இதுல வந்து நல்லா பழுத்த பழமான எந்த மரத்தையும் பிடிக்க மாட்டேங்க, எல்லாம் நம்மளோட பார்வையில் நஞ்சி மரம் வணங்கிட்டா நமக்கு தான் காட்டு வழி தெரியாத லெவலில் தான் போய்க்கிறோம். இப்போ காடே இல்லை, அது வேற, சரியா? அப்ப இந்த லெவலில் ரசூலுல்லாஹ் ஒரு காட்டு வழியால போகிற நேரத்தில் கருப்பா பார்த்து பிச்சு போடுங்கன்னு சொல்றாங்க. சஹாபாக்கள் கேட்குறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நீங்க வந்து என்னது எப்படி இது உங்களுக்கு தெரியும், ஆடு மேய்ச்சிக்கிறீங்களா? ஆடு மேய்ச்சவங்க தான் அங்கெல்லாம் என்ன செய்வாங்க, வருவாங்க அப்படின்றது. நம்ம ஆடு மேய்ச்சிக்கிறான்னு கேட்கவே பயப்படுவோம். அந்த லெவலுக்கு தான் உருவாக்கி வச்சுப்போம். ஒருத்தர் பெரிய ஒரு லெவலில் இருக்கிறாரு, அவர்கிட்ட போய் நீங்க முந்தி ஆடு மேய்ச்சிக்கிறான்னு கேட்போமா? கேட்டாலே அவருக்கு பெரிய விஷயம், சத்தமாக கேட்குறீங்க, நம்ம வாழ்க்கையில எவ்வளோ விஷயம் நடந்து வைக்கிறது, இப்படியா சவுண்ட் போட்டு இதுக்கு அப்படி நம்ம சொல்லுவோம். ரசூலான்ட்ட பப்ளிக்காக கேட்குறாங்க, நீங்க ஆடு மேய்ச்சிக்கிறீங்களான்னு என்னது கேட்குறாங்க. அப்புறம் ரசூலாங்க சொல்றாங்க என்னது, வமா மின் நபியின் இல்லா வகத் ரஅல் கனம், எந்த ஒரு நபியாக இருந்தாலும் அவர் ஆடு மேய்ச்சி தான் என்ன செய்வார், இருப்பாரு, ஆடு மேய்த்து தான் அவர் இருப்பார் அப்படின்னு என்ன செய்யறாங்க. அப்ப ஆடு மேய்த்து தான் இருப்பு. இப்ப அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்துக்கிறாங்கன்னு சொன்னால், ஆடு மேய்க்கிறதுன்றதை வந்து அந்த சமுதாயத்தை வழி நடத்துறதுக்காக என்னது தான் அது ஆட்டை மேய்ச்சிடும். அதுக்கு ஆடை மேய்க்க விட்டுருக்க கூடாது. அதுக்கு சில விஷயங்கள் இருக்கு. என்னது, அந்த மிருகங்களை விட்டா அது ஓகே, அப்படித்தான் இருக்கிறாங்க. ஆடு மாதிரியா மனுஷன் இருக்கிறான், சொன்னா சொன்ன மாதிரி போயிட்டே இருக்குது. அதுக்கு ஒரு நாய் போதும், ஒரு ஓநாய் போதும், அதை அழகா கொண்டு போய் திட்டிக்கும். சில விஷயங்களை மேய்ச்சி பாருங்க, அப்ப விளங்க என்னது. அப்ப அது வந்து அதுக்கான ஹதீஸ்ல எல்லாம் என்ன செய்யல, நம்மளா ஒரு கற்பனை என்ன செய்யக்கூடாது, உருவாக்கி கொள்ளக்கூடாது. அப்ப எந்த நபியாக இருந்தாலும் சரி ஆடு மேய்த்திருக்கிறார்கள், எந்த நபியாக இருந்தாலும் ஆடு மேய்த்திருக்கிறார்கள். இது ஹதீஸ் ரசூலுல்லாஹுடைய முதலாவது. ரசூலுல்லாஹ்ங்களே சொல்றாங்க, நான் மக்காவாசிகளுடைய சில கராரீத்துகளுக்காக, சில கீராத்துகளுக்காக, அதாவது தங்கத்திலேயே பல வெள்ளியில ஆக குறைந்த கணக்கு, அதுக்காக நான் வந்து ஆடு மேய்ச்சிக்கிறேன், நான் வந்து ஆடு மேய்த்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். நபிகளாருடைய இன்கம், நபிகளாருடைய வரலாறு, அந்த வருமானம் என்ன அப்படின்னு நான் ஒரு தலைப்பில் என்ன செஞ்சுக்கிறேன், தனியாக பேசியிருக்கிறேன். ரசூலுல்லாஹுடைய இன்கம் என்ன, அவருடைய ஆரம்பத்தோட கடைசி வரைக்கும் என்ன வருமானத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். அடுத்ததாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் நடந்த அதாவது ஒரு முக்கியமான ஒரு செய்தி என்ன சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை இந்த காபத்துல்லாவுக்கு இந்த கல் எடுத்து கொடுத்துட்டு இருக்கிற டைம்ல திடீர்னு என்ன செஞ்சாங்க, ஒரு அதாவது வலிக்காக வேண்டி, இந்த கல் வலிக்குதுன்றதுக்காக வேண்டி ட்ரெஸ்ஸை கொஞ்சம் தூக்கி என்ன செஞ்சாங்க, இங்க வச்சாங்க, நிர்வாணம் ஆயிட்டாங்க. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மயங்கி என்ன செஞ்சாங்க, விழுந்தார்கள், மயங்கி விழுந்தார்கள். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதுக்கு பின்னால ட்ரெஸ் விஷயத்துல இந்த மாதிரி ஒரு சம்பவம் என்ன ரசூலுல்லாஹ்வுக்கு நடந்ததே கிடையாது. இன்னொரு அறிவிப்புல முஸ்னத் அஹ்மதுல எப்படி வருதுன்னா, நான் நபித்துவத்திற்கு முன்னாலே நுஹீத்து அனி தஅர்ரி, அதாவது நிர்வாணமாகுவதை விட்டு தடுக்கப்பட்டேன் அப்படின்னு பல அதாவது அறிஞர்கள், அந்த தஹ்கீக் பண்ண அறிஞர்கள் அதை ஹசன் என்ற தரத்தில் என்ன செஞ்சுக்கிறாங்க, சொல்லியிருக்கிறாங்க. அப்ப நபித்துவத்துக்கு முன்னாலே எனக்கு அப்படி ஒரு அசிரீர் எனக்கு என்ன செஞ்சது வந்தது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மாதிரியான ஒரு செய்தியை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அப்ப ரசூலுல்லாஹ் இப்படி ஒரு சம்பவம் என்ன செஞ்சிருக்குது, நடந்திருக்குது. அடுத்ததாக என்னன்னு சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது ஹில்ஃபுல் ஃபுதூல் அப்படின்ற ஒரு முக்கியமான வரலாற்று சம்பவம் ரசூலுல்லாஹ் காலத்தில் நடந்துச்சு. ஹில்ஃபுல் ஃபுதூல் என்றால் அதாவது ஃபதாலா, ஃபுதைல் இப்படி என்று ஒரு அதை முஃபத்தல் நினைக்கிறேன், மூன்று பேர் ரசூலுல்லாஹ் காலத்துக்கு முந்தின ஒரு காலத்தில் வந்து சமூக நலவுகளுக்காக தன்னை ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன செஞ்சாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் இதை விட்டு பிரியறதில்லை, இந்த வேலையை ஈடுபடுறது அப்படின்ட்டு ஹெல்ப் பண்ணிக்கணும், சத்தியம் பண்ணிக்கினாங்க, விளங்கிட்டானே. இதை பேராக வைத்து பின்னால ஹில்ஃபுல் முத்தையபீன் அப்படின்னு சொல்றதுக்கு ஹில்ஃபுல் ஃபுதூல்னு ஒரு பேர் வந்துச்சு. அது என்னன்னா நல்ல விஷயத்துக்காக உடன்படிக்கை செஞ்சுக்கிட்டது. அது என்ன, மக்காவுக்கு வாரது, மக்காவுக்கு வந்து பிசினஸ் பண்ற நம்பிக்கை, மக்கால் உள்ளவங்க தானே நம்பி பிசினஸ் பண்ணுவாங்க, பிறகு தர தரையலான்றது என்னது, உனக்கு வந்து இது தர முடியாது, எது கூலி தர முடியாது அப்படின்றது. இந்த அநியாயங்கள் நிறைய மக்கால நடக்க ஆரம்பிச்ச உடனேயே ஒரு வீட்டில் அப்துல்லா இப்னு ஜுத்ஆன் என்றவருடைய வீட்டில் வச்சு இந்த முடிவு என்ன செய்து எடுக்கப்படுது. இதுக்கு பிறகு இந்த மாதிரி அநியாயம் நடந்தா நம்ம பறிச்சு என்ன செய்யறது, அதை எடுத்து கொடுப்பது, அநியாயம் இழைக்கப்பட்டவனுக்கு உதவி செய்வது. ரசூலுல்லாஹ் அதில் இருக்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, லவ் துஐது ஃபில் இஸ்லாம் லஅஜப்துஹு, நான் இஸ்லாத்துல இருக்கிற நேரத்தில் அவர்கள் என்னை அழைத்திருந்தால் போயிருப்பேன். நாங்க ரசூலுல்லாஹ் இந்த ஒப்பந்தத்துக்கு இஸ்லாத்துல இருக்கிற நேரத்தில் அழைத்திருந்தாலும் நான் போயிருப்பேன். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாம் வந்த பின்னால இந்த ஹில்ஃபுகளை தடை செஞ்சாங்க. எது அஞ்சு பேர் முடிவு எடுத்து நாங்க நாங்க அஞ்சு பேர் என்ன செய்வோம், தனியார் ரூட்டால போறதை என்னது ரசூலுல்லாஹ் தடை செஞ்சாங்க. ஆனால் இது போன நல்ல விஷயங்கள் ஜாஹிலிய காலத்துல எடுத்திருந்தா அதை கடைபிடிங்கன்னு என்ன செஞ்சாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தார்கள். ஏன்னா அவங்க அப்படி முடிவெடுத்த பின்னால் என்ன ஆகிரும் என்ற ஹலீஃப் என்ற ஒரு சிஸ்டம் இருந்துச்சு. அதாவது சொத்துல எல்லாம் பங்குதாரரா மாறுற அளவுக்கு என்னது அந்த உடன்படிக்கையுடைய பலம் என்ன செஞ்சிடும், போயிடும். அதை இஸ்லாம் நிராகரிச்சு. அப்ப ஹில்ஃபுல் ஃபுதூல் என்றது ரசூலுல்லாஹ் அதாவது வர்ணிச்சு சொன்னார்கள், இஸ்லாத்துல எனக்கு அது கிடைச்சிருந்தாலும் நான் என்ன செஞ்சிருப்பேன், அவர்களோட போய் ஒப்பந்தம் பண்ணியிருப்பேன் அப்படின்றாங்க. இதுல இருந்து ஒரு செய்தி எங்களுக்கு கிடைக்குதுன்னா, அநியாயத்துக்கு எதிராக நமது கொள்கை மாற்றம் உள்ளவர்களோடு கூட சில ஒப்பந்தங்கள் பண்ணி இறங்குறதுல மார்க்க ரீதியா என்னது அதுல தவறு இல்லை என்ற செய்தி இதை என்ன செய்து சொல்லுது. ரசூலுல்லாஹ் சொல்ற இஸ்லாத்துல எனக்கு அந்த அழைப்பு வந்திருந்தா நான் என்ன செஞ்சிருப்பேன், போயிருப்பேன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அடுத்ததாக இன்னொரு முக்கியமான ஒரு செய்தி, இன்ஷா அல்லாஹ் மேலதிகமான செய்திகள் நேரம் இருந்தா பார்ப்போம். என்னன்னு சொன்னால் சஹாபாக்களுடைய அந்த ஜாஹிலிய காலத்துல வந்து ரசூலுல்லாஹுடைய காலப்பகுதியில் நடந்த ஒரு முக்கியமான ஒரு குறைதான் இந்த டைம் மாத்துறது. விளங்கிட்டா? இப்போ உதாரணமாக வந்து கலம்மஸ் என்ற ஒரு ஆள் இருப்பார். இந்த கேலண்டர் என்னெல்லாம் சொல்றோம் தானே, இந்த கேலண்டர் என்று சொல்றதெல்லாம் வந்து கலம்மஸ் என்ற பேர்ல வந்ததுதான். விளங்கிட்டா? கலம்மஸ் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். இவருடைய வேலை என்னன்னா அவருக்கு தேவையான மாசத்தை கொடுக்கறது. இது எப்படின்னு கேட்குறீங்களா? எப்படி உதாரணமா இப்ப துல்ஹிஜால துல்காதால அதாவது இப்ப எப்படியாவது அதாவது முஹர்ரம் மாசத்துல யுத்தம் செய்யணும். முஹர்ரம் மாசத்துல யுத்தம் செய்யறது ஹராம். இப்ப என்ன செய்யறது? முஹர்ரம் வராம இருக்கிறதுக்கு நேரத்தோட அட்ஜஸ்ட் பண்ணணும். விளங்கிட்டா? அதுக்காக வேண்டி என்ன செஞ்சாங்கடா, இந்த சூரிய கேலண்டர், சோலார் கேலண்டர் இருக்குது, இப்போ இது லூனார் கேலண்டர். அவங்க அதாவது என்னது பின்பற்றிட்டு வந்தது வந்து சந்திர மாதம். சந்திர மாதத்துல மொத்தம் எத்தனை நாளைக்கும்? ஆறாயிரத்தி ஒரு வருஷத்துக்கு எத்தனை இருக்கும்? முன்னூத்தி ஐம்பத்தி எட்டு நாள் என்ன செய்யும் இருக்கு. மொத்தம் முன்னூத்தி ஐம்பத்தி எட்டு நாள் இருக்கு. இதுல முன்னூத்தி அறுபத்தி நாலே கால் நாள் விளங்கிட்டா. அப்ப முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் ஒவ்வொரு லீப் போடுறதுக்கு அதை பார்க்கிறோம். இப்ப என்னன்னு சொன்னால் இந்த இதையும் இதையும் ஜாயின் பண்ணிடுறது. ஜாயின் பண்ணி மாசத்தை ஒரு தடவைக்கு சூரிய கலண்டர் ஆக்கிறது, இன்னொரு தடவைக்கு சந்திர கலண்டர் ஆக்கிறது. அப்படி ஆக்கினா என்ன செய்யும்? முஹர்ரம் வர லேட் ஆகும். உதாரணமாக துல்ஹிஜ்ஜா டைம் முடிஞ்சிட்டு இப்போ முஹர்ரம் வரணும். ஆ இன்னும் இருக்கு, சூரியன் வந்து என்ன செய்யல, அந்த பூர்ணமாகல. பூர்ணமாகலன்னா என்ன? முஹர்ரமுக்கு சூடான கால்நிலை இருக்கணும்னா அப்ப அதுக்கு ஒரு மொத்தம் அந்த அந்த முன்னூத்தி அறுபத்தி நாலே கால் நாள் வரும் வரைக்குள்ள பத்து நாள் இருபது நாள் என்ன செய்யறது வச்சுக்கின்றது. உங்களுக்கே தெரியும் இந்த கலண்டர் என்றது வந்து பல அட்ஜஸ்ட்மெண்ட்டுகளுக்கு மத்தியில தான் என்ன செஞ்சது வந்தது. அதனால தான் என்ன ஒரு காலம் இருந்தது, இந்த அஞ்சு நாள் இருக்குது, முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் அஞ்சு நாள், இதை வந்து என்ன செஞ்சிருவாங்கன்னு சொன்னால் கணக்கு எடுக்கல. முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் முடிஞ்ச பிறகு சும்மா இருக்குது, அந்த வருஷத்துக்கும் இல்லை இந்த வருஷத்துக்கும் இல்லை, இந்த அஞ்சு நாள் சும்மா எக்ஸ்ட்ராவா கணக்கு எடுத்துக்கிறது. ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் நாள் ரைட், அடுத்த வருஷம் ஸ்டார்ட். இந்த அஞ்சு லீவு, உலகத்துக்கே லீவு, சரியா? அதுக்கு பிறகு கண்டுபிடிச்ச இந்த சூரிய அந்த சுழற்சிக்கு ஏற்ப இந்த உலகத்துடைய அந்த விவசாய விஷயங்கள் வாரத்துக்காக அப்படி என்ன செஞ்சாங்க, அதை செய்தார்கள். குறிப்பா கிறிஸ்து பிறப்பு இறப்பு இந்த மாதிரி விஷயங்கள் அதுல சம்பந்தம் இருக்குது. இந்த மாதிரி வந்ததுனால தான் இந்த ஒரு ஒரு கூறுகட்ட வருஷம் வந்து நம்மளுக்கு வந்திருக்குது. எது? கிரிகோரியன் கேலண்டர். ஆயிரத்தி ஐநூத்தி சச்சங்களை திருத்தப்பட்ட ஒரு கேலண்டர் அது கிரிகோரியன் கேலண்டர் என்று சொல்றது. ஏன் பாருங்கள, ஜனவரிக்கு முப்பத்தி ஒன்று இருக்கும், டிசம்பருக்கு முப்பத்தி ஒன்று, திடீர்னு செப்டம்பர் ஜூலையில் ஒரு முப்பத்தி ஒன்று, ஒன்று இருபத்தி அஞ்சாயிரம். கொஞ்சம் பேருக்கு அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கு தான் பிறந்த நாளே வரும். ஏ அதான் இருபத்தி ஒன்பது முப்பது இல்லை எங்க பிறந்த நாள் வழங்கிட்டா. அப்படியெல்லாம் என்ன ஒரு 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 விதமான ஒரு கேலண்டர் சிஸ்டம் தான் அதுக்கு என்ன செஞ்சுக்குது. ஒருத்தன் வந்து பிப்ரவரி முப்பதுல பிறந்துட்டான், அவனோட நிலைமை என்ன? பிறந்த பிறந்தநாள் கொண்டாடுறவனாக இருந்தாலும் சரியா பிரச்சனை தான். இந்த மாதிரியான எல்லா வேலையும் செஞ்சுதான் அந்த ஒரு சிஸ்டம் என்ன செஞ்சு வந்தது. இந்த மாதிரி மாற்றங்கள் கலம்மஸ் என்று மாற்றம் செய்கிறவர் இருந்தார். இதனால டோட்டலா தலகீழா மாறி போய் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஹிஜ்ரி ஒன்பதாம் ஆண்டு என்ன செய்றாங்க, ஹஜ் செய்றாங்க. ஹிஜ்ரி ஒன்பதாம் ஆண்டு ஹஜ் செய்றாங்க. அபூபக்கர் ஹஜ் செஞ்ச மாசம் துல்காதா. எந்த மாசத்துல ஹஜ் செஞ்சாங்க? துல்காதா. ஆனா துல்ஹிஜ்ஜா மாசம் அது. அவங்க துல்ஹிஜ்ஜால தான் பேத்து செய்றாங்க. சட்டப்படியே துல்காதா, சட்டப்படி அது துல்காதா. இந்த மாதிரி எல்லா வேலையும் பண்ணி வச்சிருந்தாங்க. மாசத்தை கூட்டுறது குறைக்கிறது, இதுக்கு பேர் தான் கலம்மஸ். அப்ப பாத்துங்க, கேலண்டர்னு வந்தாலும் மாசத்தை கூட்டி குறைக்கிற வேலை மட்டும் தான் அதுக்கு என்ன செய்யுது இருக்குது. இதை வச்சுக்கிட்டு தான் நம்ம புறைக்கு வார கருத்து முரண்பாடு இருபத்தி ஒன்பது முப்பது ஒரு சின்ன கருத்து முரண்பாடு வரும். முஸ்லீம்கள்ட்ட கலண்டர் விஷயத்துல ஒத்துமை இல்லை. அவன் விஷயத்துல இருக்கிறத நீங்க படிச்சீங்கன்னு சொன்னா இஸ்லாமிய கேலண்டர்ல ஒரே ஒரு பிரச்சனை மட்டும்தான், முப்பதா இருபத்தி ஒன்பதா இவ்வளவுதான். இதை தவிர மாசத்துக்கு வாப்பட பெரியப்பட தம்பிர பேரெல்லாம் இல்ல அதுல, விளங்கிட்டா? இதுல பேர்லாம் அப்படித்தான், ஜனவரி தொடக்கம் அகஸ்டியன் விளங்கிட்டா எல்லா பேர் ஜூலியஸ் சீசர் இந்த ஆறுல பேர்கள் தான் அதுல என்ன செஞ்சிருக்கும் ஃபுல்லா வச்சிருக்கும். இந்த மாற்றங்கள் நடந்த பின்னால நீங்க பார்க்கலாம் என்னன்னு சொன்னால், அதாவது அதாவது இந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதி ஹஜ்ஜில் வச்சு ஒரு அறிவிப்பு செஞ்சாங்க. என்ன அறிவிப்பு செஞ்சாங்க? அல்லாஹ்விடத்தில் மாதம் என்பது பனிரெண்டு தான் என்று குர்ஆன் வசனம் ஏன் இறங்கிச்சு?
நம்ம யோசிச்சு பாருங்க, அந்த வரலாற்று பின்னணி இல்லாம மாசம் பன்னிரெண்டு தான் அப்படின்னு சொன்னா என்ன மாசம் பன்னெண்டு தானே, இது ஏன் குர்ஆன் இப்படி ஒரு அழுத்தி சொல்லணும்? அதான் பதிமூணு ஆக்கி வச்சிருந்தாங்க. விளங்கிட்டா? இன்ன இத்தத்த ஷுஹூரி இன்தல்லாஹி இஸ்னா அஷர், வானங்கள் பூமி படைச்ச நாள்ல இருந்து பன்னெண்டு தான் சொல்லி அல்லாஹ் என்ன செஞ்சான், வசனம் இறக்கி வச்சான். அதுல அல்லாஹ் என்ன சொன்ன, ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்கன்னா, இன்றைக்கு படைச்ச நாளில் எப்படி இந்த உலகம் இருந்ததோ அந்த மாதிரி நான் இதை என்ன செஞ்சுட்டேன், கொண்டு வந்துட்டேன். இஸ்ததார் அந்த நாளுக்கு கொண்டு வந்துட்டேன், படைச்ச நாளுக்கு ஏத்த இடத்துக்கு நான் என்ன செஞ்சுட்டேன், கொண்டு வந்து விட்டேன். அல்லாஹ் குர்ஆன் வசனத்தை சொல்றான், இன்னமன் நசி உஸியாதத்தும் ஃபில் குஃப்ர், மாதங்களில் கூட்டி குறைப்பது குஃப்ரை அதிகப்படுத்தும். குஃப்ரை என்ன செய்யும், அதிகப்படுத்தும் என்ற வசனத்தை அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான், இறக்குறான். இறக்கி மாத செட்டில்மெண்ட் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள், செய்கிறார்கள். இப்ப ரசூலுல்லாஹ் ரபியுல் அவ்வல்ல பிறந்தார்கள்னா பாத்துங்க எப்படி விளங்கிட்டா? அந்த பிரச்சனைகள் எவ்வளவு சிக்கல்களுக்கு பின்னணி என்னது, இந்த பிரச்சனைகள் இருப்பதற்கு இதெல்லாம் என்னது காரணம். இது ஜாஹிலிய காலத்துல இருந்து வந்த ஒரு மோசமான ஒரு நடைமுறை, இந்த மாசத்துல கூட்டி குறைத்தல் என்கின்ற ஒரு நடைமுறை இருந்தது.